Hi friends, welcome to Neelaveni Manickam. Friends, உங்களுக்கு கூடையே போட தெரியாதா? இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்களும் அழகான ஒரு கூடை மேக் பண்ணலாம். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து Beginners க்கு மட்டும்தான். இந்த கூடை எப்படி போடுறதுன்னு பாருங்கள். இது வந்துட்டு ஒயிட் கலரில் 1.5 கலர் ரோலில் ஃபஸ்ட்டாக ஒரு பேஸ்கெட் வந்து ஆர்டர் கேட்டிருக்காங்க. சாம்பிள் பீஸ் தான் போடுறேன். அதை வந்து உங்களுக்கு ஒரு டுட்டோரியலாக காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு 6 அடியில் ஸ்கேல் வச்சு மெஷர்மெண்ட் பண்ணிக்கிங்க. 6 அடியில் 17 ஒயர்கள் வெட்டிக்கிங்க. 17 ஒயர்கள் வெட்டிட்டு அதை வந்து எப்படி ஜாயின் பண்ணலாம் அப்படிங்கிறத பாருங்கள். இது வந்துட்டு ரோலோடு இருக்கிற ஒயரு. ஃபஸ்ட்டில் ரோலோடு இருக்கிற ரன்னிங் ஒயரை எடுத்துக்குங்க. வெட்டி வச்சுருக்க ஃபஸ்ட்டு ஒயரை எடுத்து சாதா நாட்டு தான் எப்படி போடுறோன்னு பாருங்கள். சாதா நாட்டு எப்படி போடுறோன்னு பாருங்கள். இது வந்துட்டு ஃபோல்ட் பண்ணி ஒன்றுக்குள்ளே ஒன்று விட்டா இன்ட்டு மாதிரி வரும். கீழே இருக்கிற ஒயர் எடுத்து மேலே வச்சு அந்த பக்கம் இருக்கிற கீழே ஒயர் எடுத்து மேலே வச்சோம்னா நம்மளுக்கு நாட் ஒன்று கிடைக்கும். இது வந்து பேசிக் நாட், சாதா நாட். ஓகேவா? ரன்னிங் ஒயர் வந்து ஒரு 1/4 இன்ச்சுக்கு கம்மியாக வெட்டிக்கிங்க. வெட்டிட்டு இது வந்து ஃபஸ்ட்டு ஒயரு எடுத்து நம்ம ஜாயின் பண்ணியிருக்கிறோம் பாருங்கள். 1/4 இன்ச்சு ஒயர் கம்மியாக வெட்டிக்கிட்டு ஃபஸ்ட்டு ஒயர் எடுத்து ஜாயின் பண்ணிட்டீங்களா? அப்புறம் வந்துட்டு ரெண்டாவது ஒயரு இப்படியே 1 by 1 17 ஒயர்களையும் நம்ம ரன்னிங்கில் வச்சு ஜாயின் பண்ணிக்கிங்க. ஜாயின் பண்ணிவிட்டு பாருங்கள், இது மாதிரி 1/4 இன்ச்சு, அதாவது 10 சென்டிமீட்டர் பக்கமாக கம்மியாக வெட்டிட்டு அந்த ஒயரை வந்து நம்ம ஈவனாக மடித்து சரி பண்ணிக்கிட்டு ஃபஸ்ட்டு not போட்டுக்குங்க. ஃபஸ்ட்டு not போட்ட மாதிரியே அந்த 17 ஒயர்களையும் ரன்னிங் ஒயர் வச்சு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஈவனாக பார்த்து சரியாக கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. பார்த்துட்டு இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கோங்க. வெட்டி எடுத்துட்டு ஜாயின் பண்ணி போடுங்க. 17 ஒயரையும் போட்டுட்டு பாருங்கள், 17 ஒயரையும் எப்படி நான் வந்து ஜாயின் பண்ணுறேங்கிறத பாருங்கள். இந்த மாதிரி தான். இது வந்து செகண்ட் ஒயரு.
தாம்பரத்தில் அமைச்சர் அன்பரசன் முழுமதி துவக்கியுள்ளார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின்.
இந்த மாதிரி 17 ஒயர்களையும் நம்ம ஜாயின் பண்ணிக்கணும். ஜாயின் பண்ணிவிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இந்த மாதிரி 17 ஒயர்களையுமே ஒன் பை ஒன்னாக அப்படியே லைனாக ஜாயின் பண்ணிடுங்க. பாருங்கள், இப்போ 4 நாட் நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். மீதி 13 ஒயரும் நாம் ஜாயின் பண்ணுவோம். அதுக்கு வந்து இந்த மாதிரி மடித்து வச்சுக்கோங்க. மடித்து ஒருக்கா வச்சுட்டு ஒன்று ஒன்றா எடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பாருங்கள், இதை பார்த்தாவே Beginners வந்து புதுசாக தொடங்குறவங்க, போட்டு பழகிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லான வீடியோ தான். ஒன் ரோலில் மேக் பண்ணுறது எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாவே நம்ம 2 ரோலு 3 ரோலு அதுக்கு உண்டான மெஷர்மெண்ட்டை வச்சு நம்ம மேக் பண்ணுறது போட்டுக்கலாம். பாருங்கள், இது வந்து ஒரு ஆர்டருக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ். புது பியூர் ஒயிட்டில் அழுக்கு படக்கூடாதுன்னு சொன்னாங்க. அப்புறம் வந்துட்டு இது வந்து ஆர்டருக்கு ஃபஸ்ட்டு சாம்பிளுக்கு தான் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒரு கூடை போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சாம்பிள் பீஸு சொல்கிறேன்னு சொன்னாங்க. பாருங்கள், இது வந்துட்டு 1.5 கட்டு ஆகுது. 1.5 கட்டுக்கான மெஷர்மெண்ட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஒயர் வந்துட்டு நல்லா தின்னாகவும் இல்லாமல் லேசாகவும் இல்லாமல் மீடியமான இது சைஸில் இருக்கும் ஒயர்ஸு. நம்மளுக்கு ரொம்ப தின்னாக இருந்துச்சுன்னா ஒயரோட அளவுகள் வந்து கம்மியாக வரும். இது வந்து மீடியமான லெவலில் இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு ஒயராக மடித்து எடுத்தோம்னா நம்மளுக்கு கஷ்டம். நான் வந்து 17 ஒயர்களையும் மடித்து வச்சுக்குவேன். உங்களுக்கு வீடியோக்காக தான் இப்போ வந்துட்டு நான் ஒவ்வொரு ஒயராக மடித்து மடித்து நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கூடைகள் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் என்னோடய வாட்ஸ்அப்பில் மோர் டீட்டெயில்ஸும் நீங்கள் கேட்டுக்கலாம். இந்த மாதிரி என்னோடய சேனல் வந்து 600 வீடியோஸ் ப்ளே பண்ணியிருக்கேன், பார்த்துக்குங்க. பார்த்துட்டு உங்களுக்கு எது மாதிரி தேவைன்னாலும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
வந்துச்சு மெசேஜ் படிக்கிறீங்க. இது பாப்பா
பேசுவா இவ.
வாய்ஸ் போடுறீங்களா?
இந்த மாதிரி 17 ஒயர்களையுமே நல்லா லென்த்தாக ஒன் பை ஒன்னாக ஜாயின் பண்ணிக்கோங்க. 17 ஒயரையும் ஜாயின் பண்ணிவிட்டு முதல்ல விட்ட அளவுக்கு நம்ம அதே அளவுக்கு நம்ம ஒயர் விட்டு நம்ம கட் பண்ணி ஃபஸ்ட் ரோ போடணும். ஃபஸ்ட் ரோ போட்டு முடிச்சுட்டு பாருங்கள், இந்த மாதிரி 17 ஒயர்களையுமே நம்ம கரெக்டாக எண்ணி வச்சுருக்கோமான்னு நீங்கள் ஒருக்கா வெரிஃபை பண்ணுறக்காக எண்ணி பார்த்துக்குங்க. ஏன்னா ஒரு ஒயர் மிஸ் ஆகினாலும் கூடையோட சைஸ் வந்து சின்னதாக போயிடும்.
கூடையோட சைஸ் சின்னதாக போயிடும் பாருங்கள். மொத்தம் 17 ஒயர்கள் ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக இருக்கான்னு எண்ணியும் பார்த்துக்குங்க. எண்ணி பார்த்துட்டு இந்த மாதிரி லம்பாவும் கேட்டாலும் நாங்கள் போட்டு கொடுப்போம். ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் ஆர்டர் கேட்டாலும் நாங்கள் போட்டு கொடுப்போம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்துட்டு எடப்பாடி, சேலம் மாவட்டம். நியர்பையாக இருக்கிறவங்க நீங்கள் நீட்டாக கேட்டு வாங்கிக்கலாம். நான் வந்துட்டு ஒயர் சேல் பண்ணுறேன், beads சேல் பண்ணுறேன், நெல்லிக்காய் beads, அப்புறம் குமிழ் இருக்குது, புஷ் இருக்குது. இந்த மாதிரி கூட போடுற மேக்னெட் லாக் வச்சுருக்கேன். கூட போடுற மெட்டீரியல்ஸ் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பர் கால் பண்ணி நீலவேணி மாணிக்கம் handcraft, எடப்பாடி, சேலம் மாவட்டம் கால் பண்ணி வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேவைப்படுற அளவுக்கு எதுனாலும் நாங்கள் அனுப்பிச்சி வைப்போம். கொரியர் நான் போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். தமிழ்நாடு ஃபுல்லும் ஆல் ஓவர் இந்தியா. வெறும் 60 ரூபா தான் ஒன் கேஸ் கொரியர். அதர்ஸ் போனால் மட்டும்தான், அதர் ஸ்டேட் போனால் மட்டும்தான் போஸ்டரில் போடுவோம். ஓகேங்களா? இந்த மாதிரி 16 ஒயர்களையுமே நீங்கள் ஜாயின் பண்ணி எடுத்துக்கிட்டு பாருங்கள் எப்படின்னு. ஒரு ஒயரோட அடி வந்து 6 அடி, 6 அடி எடுத்திருக்கேன். ஏன்னா இதுக்கு வந்துட்டு பேஸ் வந்து நம்ம 11 போட போகிறோம். 11 அடி பேஸ் வச்சு லென்த்து வந்துட்டு 17 வச்சு ஹைட்டு வந்து 22 போடணும். பாருங்கள், இந்த மாதிரி மொத்தமாக நம்ம 17 ஒயருமே ஜாயின் பண்ணியிருக்கோமான்னு நீங்கள் ஒருக்கா வெரிஃபை பண்ணிக்கிங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16. பார்த்தீங்களா? ஒருக்கா எதுக்காக இருந்தாலும் வெரிஃபை பண்ணிவிட்டு அப்புறம்தான் நாம் தொடங்கணும். பாருங்கள், இந்த ஒரு லைன் போட்டு நம்ம முதல்ல 1/4 இன்ச்சு அளவு கம்மியாக விட்டோம்ல, அதோட நோம்பி முடிஞ்சதுக்கப்புறமா வர்றது
நீலவாணி மாணிக்கம்.
நீலவேணி. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்குள்ளே ஒரு வீட்டுக்கு உரம்பரை வந்துட்டாங்க. அதுக்காக தான் 17 வரையும் ஜாயின் பண்ணி முன்ன விட்டோம் இல்லையா, அதோட அளவே வச்சுட்டு நம்ம நீட்டாக கட் பண்ணிக்கணும். கட் பண்ணி விட்டுட்டு பாருங்கள், இது வந்து கட் பண்ணி எடுத்துக்குங்க. கட்டரில் நான் கட் பண்ணிட்டேன். இது வந்து ஃபஸ்ட் ரோ கட் பண்ணோடனே அந்த ரோக்கு நம்ம முடி போட்டுக்குங்க. ஏன்னா நம்ம அடிப்பாங்க போட போட எந்திரிச்சு போவோம் வருவோம். அங்கேயே உட்காந்து போடுறவங்களா இருந்தால் பிரச்சனை இல்லை. இப்போ ரெண்டாவது லைன் வந்து எப்படி தொடங்குறோன்னா பாருங்கள், நம்ம அந்த பக்கம் முடி போட்டோம் இல்லையா, அதனால் இந்த பக்கம் இருக்கிற ஒயரை எடுத்து கரெக்டாக ஈவனாக நம்ம முதலே 1/4 இன்ச் கம்மியாக வச்சுருக்கோம். அதனால் கரெக்டாக விட்டு ஃபஸ்ட் லைன்லேருந்து செகண்ட் லைன் தொடங்குங்க. இந்த மாதிரி செகண்ட் லைனு மொத்தம் முடி போட்டதுலேருந்து அப்பில் ஒரு 5 லைனும் டவுனில் ஒரு 5 லைனும் மொத்தம் 11 லைன் போட்டுட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி இதுவும் கரெக்டாக ஈவனாக இருக்கணும். ஏன்னா நம்ம முதல்லே 1/4 இன்ச்சு விட்டுட்டோம். அதனால் இந்த மாதிரி 11 லைனுக்குமே இதே மெத்தடை தான் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். அப்பில் ஒரு 5 டவுனில் ஒரு 5 போட்டுட்டு 11 லைனுக்கு அப்புறம் சுத்தோயர் வச்சு நான் எப்படி லேடர் not போடுறது அப்படிங்கிறத காமிக்கிறேன் பாருங்கள். குட்டியாக லேடர் not போடுறது எப்படின்னு நான் வீடியோ போட்டிருக்கிறேன். அது புரிஞ்சு நிறைய பேர் பார்த்து போட்டாங்க. இந்த வீடியோவுக்கு ஃபுல்லாக கூடவோட இது வரணுங்கிறதுக்காக இதுலேயும் நான் குட்டியாக லேடர் நாட்டு மேக் பண்ணுறது போட்டிருக்கேன். பாருங்கள் எப்படி மேக் பண்ணுறதுன்னு. நான் ரன்னிங் ஒயர் வச்சு சுற்றி 4 கார்னர்லேயும் மூளை திருப்பிட்டு ரன்னிங் ஒயர் வச்சு போடும்போது நான் உங்களுக்கு வந்துட்டு குட்டியாக லேடர் நாட்டு எப்படி போடுறது அப்படின்னு சொல்லி காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் வந்துட்டு நீங்கள் உங்களோட டவுட்டை கேட்கலாம். இந்த மாதிரி ஒயர்ஸுகள் வேணும்னாலும் என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி எனக்கு கேட்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒயர்ஸ், beads, குமிழ், புஷ், மேக்னெட் லாக் இந்த மாதிரி கூட போடுற மெட்டீரியல்ஸ் எல்லாம் நான் வச்சுருக்கிறேன். தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தானேன்ட்டு நான் வந்துட்டு கொஞ்சம் அவசரமாக போடுற மாதிரி போடுறேன். நான் எப்போவுமே இப்படி தான் மேக் பண்ணுவேன். உங்களுக்காக நான் முதல்ல ஒரு நாட் போட்டு காமிச்சது, ரெண்டாவது நாட்டு இந்த மாதிரி போடுறது. இதே மெத்தடில் தான் ஃபுல்லாக கூட ஃபுல்லுமே வரும் பாருங்கள். செகண்ட் லைனும் போட்டாச்சு பாருங்கள். இதை வந்துட்டு கட்டரை வச்சு அதே அளவுக்கு நம்ம மொதல் விட்ட அளவுக்கே வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும்.
கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ மூணாவது லைனுக்கு அதே மாதிரி அளவு எடுத்து மூணாவது லைன் நம்ம எப்படி ஜாயின் பண்ணுறோன்னு பாருங்கள். மேலே வந்து மூணாவது லைனு இதே மாதிரி மேலே ஒரு 5 லைன் போட்டுக்கோங்க. அதே மாதிரி கீழே இந்த பக்கம் திருப்பி இந்த பக்கமும் ஒரு 5 லைன் போடணும். இது பியூர் ஒயிட்டாக இருக்குது, அழுக்காகக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதனால தான் நான் வந்துட்டு பாய் போட்டு பின்னிக்கிட்டு இருக்கிறேன். பாருங்கள், நம்ம முடி போட்டது நடுவில் இருக்குது, மேலே 2 லைன் போட்டிருக்கேன். இதை கொண்டாந்து இங்கே முடிச்சுட்டு ரைட் சைடு முடிச்சு போட்டு திருப்பி 2 லைன் போட்டுட்டு இந்த பக்கம் திருப்பி.